நண்பர்களே, நாங்கள் வந்துட்டு கிரைம் எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டோம். ஸோ நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி கிரைம் செய்யலாம்னு போனால் கடைசியில் கிரைம் வந்து எங்களை செஞ்சிருச்சு.
இதுதான் இதுதான் நம்ம வந்துட்டு இன்றைக்கி எழுத போகிறது. என்னால் எந்திரிக்கவே முடியல. மூணு மணிக்கு நான் ட்ரை பண்ணேன், பட் நாலு மணிக்கு எந்திரிச்சிருக்கேன். ஸோ என்னத்தை படித்து கிழிச்சுன்னு கேட்குற அளவுக்கு நான் கிளிக்கலாம் இல்லை இன்னைக்கு. இந்த மாதிரி அண்டர்லைன் பண்ணி வச்சுருப்பேன், கண்ணு தெரியாதுன்னு தெரில.
ஸோ நண்பர்களே, இப்போ வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா காலேஜ்க்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டேன்.
நான் அந்த ஃபுல்லாக இந்த மாதிரி அண்டர்லைன் பண்ணி வச்சுருப்பேன் நண்பர்களே. இருக்க வேண்டியதான் சங்கீத ஸ்வரங்கள்னு இப்படியே பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். இதை நான் படிக்கிறது. அடுத்து நம்ம ரிவைஸ் பண்ணும்போது அந்த அதை மட்டும் தான் பார்ப்பேன், ஃபுல்லாலாம் ரீட் பண்ண மாட்டேன்.
நான் வந்து நைட்டு வந்து கிட்ட பன்னெண்டு மணி வரைக்கும் படிச்சுட்டு இருந்தேன் நண்பர்களே. ஸோ ஏன்னா நம்ம எக்ஸாமுக்கு லேட்டாக போய் என்ன பிரயோஜனம்? ஸோ கரெக்டான டைமுக்கு போய்க்கலாம்.
இன்னும் சிக்ஸ் பேப்பர்ஸ்.
ஏ சிக்ஸா? எப்படி சிக்ஸ் வரும்?
ஹை நண்பர்களே, welcome back to Priya Shines YouTube channel. So இன்றைக்கான vlogல நாம் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் எப்படின்னா மார்னிங் ஒரு குட்டி ப்ரிப்பரேஷனோட நம்ம வந்துட்டு எக்ஸாம் எழுத போகிறத தான் நம்ம vlog பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நான் வந்து ரொம்ப சீக்கிரமாக எந்திரிக்கல, நாலு மணிக்கு தான் எந்திரிச்சிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு த்ரீ ஏஎம்க்கு நடக்கும் எந்திரிப்பேன் ஒரு எக்ஸாமுக்கு. இன்னைக்கு கொஞ்சம் வந்து எப்படின்னு தெரில, ரொம்ப முடியலை நண்பர்களே, எக்ஸாஸ்டடாக இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னால் எந்திரிக்கவே முடியல. மூணு மணிக்கு நான் ட்ரை பண்ணேன், பட் நாலு மணிக்கு எந்திரிச்சிருக்கேன். பட் நெக்ஸ்ட் vlog வந்துட்டு த்ரீ ஏஎம் வந்துருச்சு. ஃபுல்லாக மார்னிங் ஸ்டடி vlog வந்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணி அப்படியே கொஞ்சம் ப்ரிப்பரேஷனோட அப்படியே எக்ஸாம் போகலாம் நண்பர்களே. இன்றைக்கி வந்துட்டு எனக்கு வந்து க்ரைம்ஸ் பேப்பர். ஸோ இதில் வந்துட்டு மெயின் ஈஸியாக இருக்கும் நண்பர்களே. ஆனால் சில ஒரு ஒரு க்ரைமுக்கும் நடுவில் வந்துட்டு கொஞ்சம் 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 டிஃப்ரென்ஸ் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி லா பொறுத்த வரைக்கும் அப்படி தான். நம்ம வந்துட்டு நம்மளுக்கு ஒன்று ரெண்டு தெரியும் மொத்தத்தில் எது க்ரைம் அப்படின்னு. ஆனால் லாக்குள்ளே வரும்போது அந்த ஒன்றுக்குள்ளே எத்தனை டிவிஷன் இருக்குது அப்படின்னு ரொம்ப இன்டெப்த்தாக போகும். செக்ஷன் முக்கியம், கேஸ் லாஸ் முக்கியம். ஸோ அதை தான் வந்து நான் இப்போ ரிவை ரிவைஸ் பண்ண போகிறேன். மற்றபடி கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட் சொன்ன மாதிரி நான் போன இதே சொன்னேன், நான் கண்டென்ட் முக்கியம், நான் கண்டென்ட் தெரியும். ஸோ செக்ஷன் எல்லாமே ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறத ரிவைஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கிளம்பலாம். எனக்கு வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா தூங்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் எக்ஸாமுக்கு பா கிடைக்கிறதே ஒரு நாள் நண்பர்களே. ஸோ அதனால் அப்படியே போய்க்கிட்டே இருக்குது வரிசையாக. ஒரு எக்ஸாமுக்கு நடுவில் கூட ரெண்டு நாள் இல்லை, எல்லா எக்ஸாமுக்கும் ஒரே ஒரு நாள் தான். ஸோ வாங்க போய் படிக்க ஆரம்பிக்கலாம்.
நான் வந்து நைட்டு வந்து கிட்ட பன்னெண்டு மணி வரைக்கும் படிச்சுட்டு இருந்தேன் நண்பர்களே. ஸோ அப்படியே வந்து எப்படின்னா என்னால் முடியலை. நான் இது நேற்று நைட்டு குடிச்சிட்டு இருந்தது. எங்கள் அப்பா பூஸ்ட்டாக குடிச்சிட்டே இரு அப்படின்னு ஒரு எனர்ஜிக்காக ஒரு ஜூஸ் போட்டு குடித்தாங்க. ஸோ அதெல்லாம் பாதியை குடிக்கலை, அப்படியே வச்சுட்டு இது எடுத்து கூட வைக்கல, அப்படியே போய் படுத்துட்டேன். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இதுதான் இதுதான் நம்ம வந்துட்டு இன்றைக்கி எழுத போகிறது. ஸோ என்னத்தை படித்து கிழிச்சுன்னு கேட்குற அளவுக்கு நான் கிளிக்கலாம் இல்லை இன்றைக்கி. அதனால தான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இதில் வந்து நான் எவ்வளோ பேஜஸ் வந்துட்டு எடுத்து எடுத்து வா ரீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஸோ இது போக நோட்ஸ் இருக்குது. ஓகே, பட் கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட் கண்டென்ட் ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஆரம்பிக்கலாம்.
ஸோ இன்னொருத்தங்க வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் படிக்கிறது வந்து போடுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு வந்துட்டு டென்த்லலாம் எப்படி தெரியுமில, இப்படி தான் படிப்போம். Even if one person does that criminal act and others only assist him in do, இப்படி படிக்கிறது. ஆனால் வந்து இப்போ எப்படி தெரியுமில, நான் நான் வாயை திறக்கவே மாட்டேன். ஆனால் எக்ஸாமில் கண்டென்ட் அப்படி வருது நண்பர்களே. ஃபஸ்ட்லாம் வந்து அப்படி ஏதாவது ஒரு வேர்ட் ஸ்டக் ஆகிட்டுனா அடுத்த லைனுக்கு போகாது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. மைண்ட்குள்ளே வந்துட்டு எல்லாமே ஸ்டோர் ஆகுது. அமைதியாக படித்தோம் அப்படின்னா வாயை திறந்து ரொம்ப எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. ஒரு ஒருத்தருக்கும் டிஃபர் ஆகும். பட் எனக்கு சொல்கிறேன், நான் வந்து வாயை திறக்காமல் படித்தேன்னா எனக்கு மண்டைக்குள்ள நல்லா ஸ்டோர் ஆகுது நண்பர்களே. இந்த இப்போ தான் இந்த எக்ஸாமில் தான் இந்த செமஸ்டர் செமஸ்டரில் தான் நான் அப்படி ஸ்டார்ட் பண்ணேன். லாஸ்ட் இன்டர்னல்லேருந்து அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு வாயை திறந்து எல்லாமே சொல்லி சொல்லி எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான் நான் வந்து அடுத்த கொஸ்டின் படிக்க போவேன். இப்போ அப்படிலாம் கிடையாது நண்பர்களே. அப்படியே இப்போ இப்படி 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 போயிட்டே இருப்பேன். இந்த சிட்டி பண்ணும்ல, நான் சிட்டி பண்ணிட்டோம்ல, அதுக்கப்புறம் அவ்வளோ வேகமாக இல்லை. பட் இப்படி ரீட் பண்ணிட்டு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி அண்டர்லைன் பண்ணி வச்சுருப்பேன். கண்ணுக்கு தெரியாதுன்னு தெரில. நல்லா இருங்க, நல்லா அண்டர்லைன் பண்ண பேஜ் காட்டுறேன். இது எங்கே போய் நான் தேட நான் இந்த ஃபுல்லாக இந்த மாதிரி அண்டர்லைன் பண்ணி வச்சுருப்பேன் நண்பர்களே. அது கீ பாயிண்ட்ஸ். அது அடுத்து நம்ம ரிவைஸ் பண்ணும்போது அந்த அதை மட்டும் தான் பார்ப்பேன், ஃபுல்லாலாம் ரீட் பண்ண மாட்டேன். ஸோ இப்படி தான் நான் படிக்கிறது. அதனால நான் படிக்கிறது நான் வீடியோ எடுத்தேன்னா நீங்கள் எல்லோரும் இப்படி உட்காந்து என்னை பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். சங்கீத ஸ்வரங்கள்னு இப்படியே பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். இதான் நான் படிக்கிறது. எடே நைஸா. ஸோ வாங்க நான் வந்து படிக்கிறேன், படிச்சுட்டு கிளம்புவோம். ஸோ நண்பர்களே, இப்போ மணி வந்துட்டு செவன் தேர்ட்டி ஆகுது. நான் வந்து காலேஜுக்கு கிளம்பணும். ஆனால் நான் வந்து ரிவைஸ் கரெக்டாக பண்ணி முடிக்கலை, இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அது வந்து காரில் போகும்போது படிச்சுக்கலாம் அப்படின்னு வச்சாச்சு. ஸோ ஏன்னா நம்ம எக்ஸாமுக்கு லேட்டாக போய் என்ன பிரயோஜனம்? ஸோ கரெக்டான டைமுக்கு போய்க்கலாம், போகிற நேரத்தில் படிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு டாபிக் படிக்க வேண்டியிருக்கு நண்பர்களே. ஸோ அதை வந்து போகும்போது படிச்சுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். நேரம் போனதே தெரில. ஆனால் கரெக்டாக நான் எப்போவுமே வந்துட்டு செவன் டு செவன் தேர்ட்டிக்கு முடிச்சிடுவேன். நான் இன்றைக்கி வந்துட்டு டைமை பார்க்கவே இல்லை நண்பர்களே. எந்திரிச்சதுலேருந்து அப்படியே உட்காந்துருக்கேன். நாலு நாலு மணிக்கு உட்காந்துருந்தாலும் அப்படியே உட்காந்து கரெக்டாக இப்போ தான் ஃபோன் எடுக்க மணி செவன் தேர்ட்டி. அப்புறம் சரி இதுக்கு மேலே இல்லை டிலே பண்ண வேண்டாம் அப்படின்னு கிளம்ப போகிறேன் நண்பர்களே. வாங்க கிளம்பலாம். க்ரைம்ஸ் நிறைய இது வரைக்கும் இவ்வளோ பேஜஸ் இல்லை நண்பர்களே. இது வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் பேஜஸ் இருக்குது. எல்லா புக்கோட கம்பேர் பண்ணும்போது க்ரைம்ஸ் பிஎன்எஸ் வந்து நிறைய இருக்குது.
ஸோ நண்பர்களே, இப்போ வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா காலேஜ்க்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டேன். அண்ட் ரொம்ப நாள் கழிச்சு என்னோட இந்த மாதிரி ஒரு ஃபுல் போனிடைல் ஹேர் ஸ்டைல் வந்து போட்டிருக்கேன். எப்போவுமே ஹாஃப் போனிடைல் அந்த ஹேர் ஸ்டைல் தான் போட்டிருந்தேன். இது இது வந்துட்டு என்னோட ஃபிசிக்ஸ் நண்பர்களே, பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் ஃபுல்லாகவே நான் இந்த வந்து இந்த ஹேர் ஸ்டைல் தான் போட்டிருந்தேன். ஸோ அது போட்டிருக்கேன். அண்ட் யா நம்ம வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ காரில் போகும்போது கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பெண்டிங் இருக்குது. ஸோ அது பார்ப்போம். எஸ் நண்பர்களே, அவுட்ஃபிட் செக். எங்கள் காலேஜில் நான் போகும்போது மாறுற ஒரே விஷயம் ஹேர் ஸ்டைல் மட்டும்தான் நண்பர்களே. நம்ம வந்து ஃபிசிக்ஸ் படிக்கும் போது டெய்லி ஒரு ஒரு அந்த மேட்ச் பண்ணி போடுறதே நல்லாயிருக்கும். வேறு வேறு டாப் வேறு இது கூட நல்லாயிருக்கும். பட் இப்போ வந்து யூனிஃபார்ம், பட் இது வந்து எப்படின்னா ப்ரொஃபஷ்னலாக இருக்குது. ஸோ எஸ், நம்ம வந்துட்டு கிளம்பியாச்சு. அண்ட் எனக்கு செம்ம தூக்கம் வரும் நண்பர்களே. ஒரு நாள் கண்டிப்பாக தூக்கம்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. பட் ஒரு நாள் கூட கிடைக்க மாட்டேங்குது. பட் இந்த எக்ஸாம் முடிச்சுட்டு நான் தூங்குற தூக்கத்தை மட்டும் எல்லாரும் பாருங்கள். தூங்குறதே வந்து ஒரு வீடியோ போடுறேன். எல்லாம் ஸ்டடி பிளாக் போடுறேன்னு கேட்குறீங்களா? நான் வந்துட்டு நான் வந்து எவ்வளோ நேரம் தூங்குறேன் அப்படிங்கிறத வந்து லைவ்ல போடுறேன் நண்பர்களே. சரி நண்பர்களே, நாங்கள் வந்துட்டு க்ரைம் எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டோம். ஸோ நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி க்ரைமை செய்யலாம்னு போனால் கடைசியில் க்ரைம் வந்து எங்களை செஞ்சிருச்சு.
செஞ்சிருச்சு.
படித்த நேரத்துக்கு காணாத நண்பர்களே, எவ்வளோ நேரம் படிச்சு எவ்வளோ பேஜ் படிச்சு அந்த நாங்கள் வந்துட்டு அப்படியே லைட்டாக அப்படி அப்படியே பார்த்துட்டு போகிறத கொண்டு போய் பெரிய கொஸ்டினில் கேட்டு வச்சிருக்கான். ஸோ வந்துட்டு தெரியாதுன்னு இல்லை, தெரிஞ்சிச்சு. பட் அந்த அளவுக்கு தெரியல. அதுதான். பட் எஸ், நாங்கள் நல்லா எழுதிட்டோம்.
எழுதிட்டோம்.
ஆனால் படித்த அளவுக்கு வந்து பேப்பர் வரல. பேப்பர் வந்தாலும் நாங்கள் எழுதுகிற படத்தில் என்ன தெரியல. பட் எல்லாருக்குமே இதே கதை தான். எனிவேஸ், ஆனால் இது வரைக்கும் எழுதுன எல்லாமே வந்துட்டு சூப்பராக எழுதணும் நண்பர்களே, செம்மையாக எழுதணும். எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் கொடுத்தது கூட நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன
ஆமா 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 சூப்பரா தான் எழுதிட்டோம்.
ஆமா எழுதணும்ல, அந்த அளவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்துச்சு.
ஆ சூப்பரா எழுதிட்டோம்.
ஆனா இது வந்துட்டு தான் ஆப்ஷனே தெரியல நண்பர்களே. தெரியல ஆமா, எப்படி சொல்ல தெரியும்,
தெரியும். பட் நாங்க டுவெல் மார்க்ல எக்ஸ்பெக்ட் பண்ணது ஃபோர் மார்க்ல அப்படி.
மாத்தி மாத்தி நாங்கள் பெருசாக படிச்சது சிறுசாக வந்துருச்சு, சிறுசாக படிச்சது பெரிய கொஸ்டின் வந்துருச்சு. பட் எனிவேஸ், எங்களுக்கு கண்டென்ட் தெரியும், ஓரளவுக்கு டெலிவரி பண்ணியாச்சு. அண்ட் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு இவ்வளோ நேரம் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. ஸோ இந்த பிள்ளைய வந்து நாங்கள் வந்து
தூத்துக்குடி பழைய பஸ் ஸ்டாண்ட்.
பழைய பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டு போயிடுவோம். அண்ட் அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். அண்ட் எஸ், ஸோ நெக்ஸ்ட் என்ன exam? Contract two.
Contract two.
So yes, அதுக்கப்புறம் இது எத்தனை இருக்கு?
இன்னும் சிக்ஸ் பேப்பர்ஸ்.
ஏ சிக்ஸா? எப்படி சிக்ஸ் வரும்?
ஆமா ஆமா ஃபைவ் பேப்பர்ஸ் ஃபைவ்.
ஃபைவ். எழுத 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 வந்துக்கிட்டே இருக்கு நண்பர்களே. என்னைக்கு தான் முடியுமோ தூங்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா தூங்கணும்னு ஆசையாக இருக்கு. கண்டிப்பாக இதுக்கு தூங்குறோம். எதுக்கு?
ப்ராப்பர்ட்டி.
ப்ராப்பர்ட்டிக்கு தூங்குறோம். இது முடிச்சுட்டு தூங்கணும். ஓகே நண்பர்களே, ஸோ வாங்க இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம். ஸோ நண்பர்களே, நம்ம எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என் கண்ணு உங்களுக்கு தெரியுதா?
காலையிலலாம் இங்கே கீழே ஐ பேக்ஸ்லாம் இருந்துச்சு நண்பர்களே, தூங்காமல் இருந்து. ஓ எவா. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு தூங்க போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு படிக்கணும், ஆரம்பிக்கணும். ஒரு நாள் தான் இருக்குது. அதனால நான் வந்து தூங்க போகிறேன் நண்பர்களே. இன்றைக்கான எக்ஸாம் வந்து நம்ம நல்லா படித்தோம், நம்ம படித்து நம்ம நம்மளோட பெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ ரிசல்ட் பார்த்துக்கலாம். ஸோ எஸ் நண்பர்களே, நம்ம வந்து நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Hope you enjoy this video. So இவன் சூப்பரான வீடியோ உங்களுக்கு பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியா சயின்ஸ். நம்ம பேசி நண்பர்களே, பாய்.